Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லண்டனில் YouGov என்ற ஆராய்ச்சி நிறுவனம் கிரேட் ஆர்மண்ட் ஸ்ட்ரீட் ஹாஸ்பிட்டல் தொண்டு நிறுவனத்திற்காக எடுத்த சர்வே ஒன்று இப்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. ஆறு முதல் பதினேழு வயதுடைய சிறுவர்களிடம் அவர்கள் எதிர்காலத்தில் எந்த வேலைக்கு செல்ல விரும்புகிறார்கள் என்பதே அந்த சர்வே. அதில் பிரதமர் பணி அவர்களின் கடைசி தேர்வு என தெரிய வந்திருப்பதுதான் அந்த பரபரப்புக்கு முக்கிய காரணம். ஆயிரத்து முன்னூற்று ஆறு மாணவ மாணவிகளிடம் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் ஐந்தில் ஒருவர், அதாவது பதினேழு சதவீதம் பேர் கால்பந்து வீரராக விரும்புவதாகவே கூறியுள்ளனர். அதே அளவு குழந்தைகள் கேமர், Social media ஸ்ட்ரீமராக விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் தொழில்துறையில் கேமிங் பிரபலமாகியிருப்பது தெளிவாகிறது. பத்து வயதுடையவர்களில் ஐந்தில் ஒருவர், அதாவது இருபது சதவீதம் பேர் சோசியல் மீடியாவில் தாக்கத்தை ஏற்படுத்துபவராக பணியாற்ற விரும்புகின்றனர். அதே சமயம் பதினைந்து வயதுடையவர்களில் ஆறு சதவீதம் பேர் மட்டுமே இதே போன்ற வேலையை எதிர்பார்ப்பது இந்த சர்வே மூலம் தெரியவந்துள்ளது. வெறும் நான்கு சதவீத பேர் மட்டுமே பிரதமர் பதவியை ஒரு தொழிலாக தேர்வு செய்துள்ளனர். அதே அளவிலான சிறுவர்கள் தாங்கள் வளரும்போது ஒரு ஆர்வலராக இருக்க விரும்புகின்றனர். மிகவும் பிரபலமாக இருந்த கால்நடை மருத்துவர், வழக்கறிஞர், சுற்றுச்சூழல் விஞ்ஞானி, விண்வெளி வீரர் போன்ற பணிகள் ஏழு சதவீத விருப்பத்துக்குள் அடங்கிவிட்டன. பத்து சதவீதம் பேர் ஃபேஷன் டிசைனர் வேலையையும் பதிமூன்று சதவீத பேர் மட்டும் டாக்டர், நர்ஸ் வேலையை விரும்புவதாகவும் கூறியுள்ளனர். இருபத்தி ஆறு சதவீத சிறுவர்கள் எதிர்காலத்தில் முற்றிலும் மாறுபட்ட தொழிலை தேர்வு செய்திருப்பதும் இந்த சர்வே மூலம் தெரியவந்துள்ளது.